உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் முதலில் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் ஆனி மாதத்துக்குண்டான சிறப்புகள் என்ன, ஆனி மாதத்துக்குண்டான ஜோதிட பலன்கள் என்ன, கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது, அதன் தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்ய போகிறது என்பதை விரிவாக காண உள்ளோம். உத்தராயணத்தின் கடைசி மாதம் மிதுன ராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம், அதாவது ஜூன் மாதம் 15ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 15ஆம் தேதி வரை, இதனை இளவேனிற் மாதம் என்றும் அழைக்கப்படுவதுண்டு. இந்த ஆனி மாதத்துக்குண்டான பிரதான விஷயம் என்னவென்றால், ஆனி மாதம் உத்திர நட்சத்திரம் திருமஞ்சனம் நிறைய கோயில்களில் நடைபெறுகிறது. அகிலம் போற்றும் ஆனி திருமஞ்சனம் என்பது மிகவும் பிரதானமாக தில்லை நடராஜர் கோவிலில் கொண்டாடப்படுகிறது. இதனை காண்பதற்கு நாம் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். மேலும் ஆனி மாதம் கேட்டை நட்சத்திரம் ஸ்ரீரங்கத்தில் அபிஷேகம் நடைபெறும். இதனைத்தான் ஜேஷ்டாபிஷேகம் என்று சொல்வார்கள். ஆனி பௌர்ணமி அம்பிகை வழிபாடு அனைத்து ஆலயங்களிலும் பிரதானமாக நடைபெறும். திருச்சியில் உள்ள உறையூர் வெக்காளியம்மன் கோவிலில் மாம்பழங்களால் செய்யக்கூடிய அபிஷேகம் மிகவும் பிரதானம். மேலும் திருச்சி மலைக்கோயிலில் தாயுமானவர் சன்னதியில் வாழைத்தாறுகளை வைத்து பக்தர்கள் தங்களது குடும்பம் வாழையடி வாழையாக வர வேண்டும் என்பதற்காக வழிபாடு செய்வார்கள். பெருமாள் கோயில்களில் உள்ள ஆண்டாள் சந்நிதியில் மஞ்சள் வைத்து பெண்கள் திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் பிரதானமான வழிபாடு செய்வார்கள். புதுச்சேரியில் உள்ள காரைக்கால் அம்மையாரின் வீதி உலா என்பது மிகவும் பிரதானம். மன்னார்குடி ராஜகோபால் சுவாமி அவர்களின் தெப்பத் திருவிழா மிகவும் விசேஷமானது. பெருமாள் வழிபாடு செய்வதற்கு துவாதசி திதி மற்றும் ஏகாதசி திதியில் சயனை ஏகாதசி என்றும் யோகினி ஏகாதசி என்றும் புராண குறிப்புகளில் ஏராளமான பக்தர்கள் பெருமாளை வழிபாடு செய்த பிறகு பலவிதமான நோய்களிலிருந்து வெளிவந்ததாக காணப்படுகிறது. இந்த ஆனி மாதம் அமாவாசை அன்று வாராகி அம்மனை வழிபாடு செய்வது மிகவும் விசேஷம். ராசிக்கு என்னென்ன அனுகூலமான பலன்களை கொடுக்கிறது, நாம் எங்கே கவனமாக இருக்க வேண்டும் என்பதை விரிவாக காண இருக்கிறோம்.
தனுஷ் ராசியை எடுத்துக்கொள்வோம். ராசிக்கு பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இது நாள் வரை சனியின் பிடியில் இருந்தது. பிறகு 4ஆம் வீட்டில் ராகுவின் பிடியில் இருந்தது. வீடு, வாகனம், மனை மற்றும் மாத்துர்ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இவர்களது முயற்சிகளிலும் ஒரு தடை என்பதை கொடுத்து கொண்டுதான் இருந்தது. இப்பொழுது செவ்வாய் இங்கு மேஷத்தில் ஆட்சி. ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரை இவர்களுக்கு ஒரு பிரமாதமான காலகட்டமாக இருக்கிறது. இந்த செவ்வாய் என்ற கிரகம் சமசப்தம பார்வையாக 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்க இருக்கிறது. நிகரற்ற லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பு. பாக்யாதிபதி சூரியன் பாக்யஸ்தானத்துக்கு 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் ஜீவனாதிபதியுடன் ஆட்சியாக இருக்கிறது. இவர்களுக்கு ஒரு நல்ல லாபம் ஏற்படக்கூடிய காலகட்டம். இவர்களது பாக்கியம் என்பது மேலும் வலு பெறுகிறது. இதனால் இவர்களது ஒர்க் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், இவர்களுக்கு சுப நிகழ்வுகள் நடக்க வேண்டிய விஷயமாக இருந்தாலும் மளமளவென்று நடக்க தொடங்கிவிடும். 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கேது என்ற கிரகத்துக்கு குரு பார்வை வந்துவிட்டதனால் இவர்களது தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருந்த தடைகள் என்பது விலகும். ஜீவனாதிபதி ஆட்சி பலம், மேலும் ராசியை சம சப்தம பார்வையாக புதன் சுக்கிரன் கூட்டணி பார்வை என்பது இவர்கள் மிகவும் சுறுசுறுப்பாகவும் மிகவும் இளமையாகவும் மிகவும் வேகமாகவும் செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. பஞ்சமாதிபதி செவ்வாய் ஆட்சி என்பது இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும், வேலை வாய்ப்பாக இருந்தாலும், கல்வியாக இருந்தாலும், சுப நிகழ்வுகளாக இருந்தாலும், வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டம். 4ஆம் வீட்டில் ராகு இது நாள் வரை இருந்து கெடுதலான பலன்களை, அதாவது எல்லாம் இருக்கிறது எதுவும் இல்லை என்ற ஒரு அமைப்பில் இவர்களுக்கு சில இன்னல்களை கொடுத்து கொண்டுதான் இருந்தது. இப்பொழுது ஒரு பக்கம் சனி ஒரு பக்கம் செவ்வாய் என்ற ஒரு பாபகர்த்திரி யோகத்தில் ராகு அடைபடுவதனால் இதன் கெடுதலான பலன்கள் இவர்களுக்கு பாதகம் செய்யாது. ராசியாதிபதி 6ஆம் வீட்டிற்கு போகிறதே என்று நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டாம். செவ்வாய் இங்கு கூட்டணியாக வந்த பிறகு அது குரு மங்கள யோகமாக மாறிவிடும். இந்த 6ஆம் வீடு என்பது பலவிதமான நோய்களை நமக்கு குறிகாட்டி அடையாளம் காட்டி அதிலிருந்து நாம் வெற்றி வாகை சூடுவதற்குண்டான அமைப்பை ஏற்படுகிறது. ஏராளமான மருத்துவர்களுக்கு இந்த போல் ஜாதக அமைப்பை நாம் பார்க்க முடியும். ஒரு மாற்று வைத்தியத்தின் மூலமாகவோ அல்லது ஒரு புதிய தொழில்நுட்பத்தின் மூலமாகவோ நோய், வம்பு, வழக்கு போன்ற விஷயங்களில் நமக்கு ஒரு தெளிவு, ஒரு தீர்வு என்பது கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரன் 8ஆம் வீட்டுக்கு வந்த பிறகு 6ஆம் வீட்டின் அதிபதி 8ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது ஒரு திடீர் ராஜயோகம் என்பதைத்தான் ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. இதன் காரணம், ஆறாம் வீட்டை நாம் லக்னமாக எடுத்தால் எட்டாம் வீடு என்பது ஆறாம் வீட்டுக்கு மூன்றாம் வீடாக வருகிறது. மேலும் எட்டாம் வீட்டை லக்னமாக எடுக்கும் பொழுது லாபஸ்தானாதிபதி ஆக ஆறாம் வீட்டின் அதிபதி நமக்கு வருகிறது. புதன் இங்கு எட்டாம் வீட்டிற்கு வந்த பிறகு இவர்களது லைஃப் பார்ட்னர் மற்றும் வியாபார கூட்டாளிகளுக்கும் ஒரு அபிவிருத்தி என்பது ஏற்படும். இந்த கூட்டணியானது இரண்டாம் வீடு என்ற தன குடும்பம் வாக்குஸ்தானத்தை பார்ப்பதனால் இந்த வாக்கை இவர்களால் காப்பாற்ற முடியும். மேலும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் என்பது இவர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்கும் குரு பார்வை என்பது இவர்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கிறது. மூன்றாம் வீட்டில் சனி வக்கரம் பெற்றாலும் இவர்களை பெரிதாக இந்த சனி வக்கரம் என்பது பாதிப்புக்குள்ளாக்காது. குறிப்பாக இவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்லும் பொழுதோ அல்லது வெளியூர்களுக்கு செல்லும் பொழுதோ பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் போதுமானது. இந்த ஆனி மாதம் முழுவதுமே ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் புதன், பிறகு புதன் சுக்கிரன் கூட்டணி எட்டாம் வீட்டில் வந்தாலும் பஞ்சமாதிபதி செவ்வாயின் ஆட்சி பலம் பூரணமாக லாபத்தை பார்ப்பதனாலும் இவர்கள் நிகரற்ற லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கிறது. ஆனி மாதத்தை முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். மகர ராசிக்குத்தான் பலன் சொல்வதற்கு நான் ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் ஏழரை சனியின் பாதிப்பில் வெளியே சொல்லிக்கொள்ள முடியாத அளவுக்கு ஏராளமாக என்னுடைய வாடிக்கையாளர்கள் மகர ராசிக்காரர்களே வம்பு வழக்கு, ஹாஸ்பிட்டல், மேலும் நோய், தீராத கடன் போன்ற தோல்விகளையும் அவமானங்களையும் சந்தித்து கொண்டுதான் இருந்தார்கள். ராசிக்கு குரு பார்வை வந்துவிட்ட பிறகும் இவர்களுக்கு வெற்றி என்பது கண்களுக்குத்தான் தெரிகிறது. இப்பொழுதுதான் கைகளில் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏனென்றால் சனி என்ற கிரகம் இப்பொழுது வக்கரமடைய போகிறது. மகர ராசிக்கு ஒரு பிரதான கிரகம் செவ்வாய், லாபஸ்தானாதிபதி. இதற்கு முன்பு சத்ரு கிரகமான சனியின் கூட்டணியில் இருந்த போதும், பிறகு சர்ப்பம் என்று சொல்லக்கூடிய ராகுவின் பிடியில் இருந்த பொழுதும் ஒரு அனுகூலமான பலன்களை கொடுக்க முடியவில்லை. இப்பொழுதுதான் செவ்வாய் இங்கு நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறது. ராசிக்கு குரு பார்வை, ஒன்பதாம் வீட்டுக்கு குரு பார்வை, லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை, அஷ்டமாதிபதி ஆறாம் வீட்டில் மறைவு, ஆறாம் வீட்டின் அதிபதி சொந்த வீட்டில், ஆறாம் வீட்டின் அதிபதியும் ஐந்தாம் வீட்டின் அதிபதியும் புதன் சுக்கிரன் கூட்டணி ஏழாம் வீட்டுக்கு வந்து ராசியை பார்க்க போகிறது. எப்படி தேடி பார்த்தாலும் கெடுதலான பலன்களை சொல்வதற்கு வாய்ப்புகளே எனக்கு இல்லை. ஒரு வரியில் சொன்னால் மகர ராசிக்கு பூரணமான சுபபலன்கள் என்பது கிடைக்கும். எங்கே தோத்து போனோமோ அங்கே ஜெயிக்கக்கூடிய காலகட்டம்.
எங்கே வாய்ப்புகளை இழந்தோமோ அங்கே முத்திரை பதிக்கக்கூடிய காலகட்டம். சனி என்ற கிரகம் இவர்களுக்கு இது நாள் வரை ராசியாதிபதியாக இருந்தாலும் ஏழரை சனி என்பதால் எதிர்மறையான பலன்களைத்தான் கொடுத்து கொண்டிருந்தது. வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலை அப்படியே ரிவர்ஸ். இந்த சனி என்ற கிரகம் இப்பொழுது வக்கரம் பெறப்போகிறது. ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் 15 வரை இந்த காலகட்டத்தை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். பணம் என்பது பல வழிகளில் இவர்களுக்கு வரும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் என்பது நடக்கும். அஷ்டமாதிபதி சூரியன் 6ஆம் வீட்டில் மறைவு, அதுவும் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். புதன் சுக்கிரன் கூட்டணி, நான் பல இடங்களில் அதனுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னவென்று சொல்லியிருக்கிறேன். இந்த கூட்டணி சொந்த வீட்டில் பிறகு 7ஆம் வீட்டில் அமர்ந்து ராசியை பார்ப்பதனால் புதிது புதிதான வாய்ப்புகள், குறிப்பாக திருமணம், வெளிநாடு, வேலைவாய்ப்பு, வியாபாரத்தில் உயர்வு அனைத்துமே இவர்களுக்கு அனுகூலமாக ஏற்படும். பொதுத்தளத்தில் இவர்கள் மதிக்கப்படுவார்கள். எங்கே அவமானப்பட்டார்களோ அதே இடத்தில் இவர்கள் கௌரவிக்கப்படுவார்கள். ஒரு சபையில் இவர்களது குரல் எடுபடும். உபஜயஸ்தானங்களில் ராகு கேது என்ற கிரகங்கள் அனுகூலமான பலன்களைத்தான் கொடுக்கும். 9ஆம் இடத்தில் இருக்க கேது குருவின் பார்வையில் கட்டுப்படுகிறது. 4ஆம் வீட்டில் செவ்வாய், 10ஆம் வீடு 11ஆம் வீடு ஜீவனம் லாபம். அது லாபம் என்பது சொந்த வீட்டை பார்ப்பதனால் சுகஸ்தானமும் லாபஸ்தானமும் வலுப்பெறுகிறது. குருவின் பார்வையும் லாபஸ்தானத்துக்கு வருகிறது. வீடு, வாகனம், மனை, மாத்தூர் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் மளமளமளவென்று இவர்கள் உச்சத்துக்கு ஏறக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், 5ஆம் இடத்தில் குரு, 5ஆம் அதிபதி 7ஆம் வீட்டுக்கு சுபபலம் பெற்று வரவிருக்கிறது. ஜூலை மாதம் 8ஆம் தேதி முதல் வயதை அனுசரித்து குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட் என்பது ஏற்படும். வேலை வாய்ப்பாக இருந்தாலும், உத்தியோகமாக இருந்தாலும், வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும் ஒரு குட் நியூஸுக்கு தயாராக இருங்கள். சந்தர்ப்பத்தை நழுவ விடாதீர்கள், முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். இந்த வக்கர சனி என்பது கடகராசிக்கு, விருச்சிக ராசிக்கு, மகர ராசிக்கு முதல் தரமான சுபபலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. பிரமாதமான காலகட்டம், புத்திசாலித்தனமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். ஏழரை சனி நடு சனியின் தாக்கத்தில் இது நாள் வரை இருந்து கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 வருடமாக வெளியே சொல்ல முடியாத பலவிதமான இன்னல்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நோயாக இருந்தாலும், கடனாக இருந்தாலும், மெடிக்கல் எக்ஸ்பென்ஸாக இருந்தாலும், வம்பு வழக்காக இருந்தாலும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்துக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன், எனக்கு அந்த சந்தர்ப்பம் என்பது வரவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்னவென்றால், இந்த செவ்வாய், குரு, சனி இந்த மூன்று கிரகங்களுக்கும் இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய வீட்டின் ஐந்தாம் வீட்டுக்கு சூரியன் வந்த பொழுது வக்கரம் என்பது ஆரம்பிக்கும். ஒன்பதாம் வீட்டுக்கு சூரியன் வரும் பொழுது இந்த வக்கரம் என்பது இவர்களுக்கு நிவர்த்தி அடையும். இந்த சனி வக்கரம் என்பது இவர்களுக்கு ஒரு பிரமாதமான ஜாக்பாட். இது நாள் வரை எதிர்மறையான பலன்களை கொடுத்து கொண்டிருந்த சனி இவர்களுக்கு நேர்மறையான பலன்களை கொடுக்கவிருக்கிறது. என்ன நேர்மறையான பலன்கள் என்றால், ஒரு பொதுத்தளத்தில் இவர்கள் அங்கீகரிக்கப்படுவார்கள். இவர்கள் தொலைத்த விஷயங்களை, விட்ட விஷயங்களை, இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய அமைப்பு. ஒரு டிப்ரெஷன் என்பது இவர்களுக்கு விலகிவிடும். மிகவும் உத்வேகத்துடன் இவர்கள் செயல்படுவார்கள். சனி வக்கரம் இவர்களுக்கு பூரணமான ப்ளஸ் பாயிண்டாக அமைகிறது. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேது என்பதுதான் உங்களுடைய அடுத்த கேள்வி. இதற்குத்தான் குரு பார்வை வந்துவிட்டதே, அதனால் ப்ளஸ் பாயிண்டாக அமைகிறது. கேந்திராதிபதி சூரியன் திரிகோணத்துக்கு வந்த பிறகு ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகள், புத்திரர்கள், பூர்வீகம், மந்திரஸ்தானம், இந்த அனைத்து விஷயங்களிலும் இவர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது முதல் தரமான ராஜயோகத்தை கும்பராசிக்குத்தான் கொடுக்கும். சுகஸ்தானாதிபதி புத்திரஸ்தானாதிபதியின் கூட்டணியாக, பிறகு சுக்கிரன் இங்கு பாக்யாதிபதியாக வருவதனால் இந்த கூட்டணி 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்ப்பதனால் இவர்களுக்கு லாபம் என்பது ஏற்படும். பிரமாதமான ஒரு ஈர்ப்புத்தன்மை, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் என்று சொல்லிக் கொள்கிறார்களே, அது போன்ற ஒரு ஈர்ப்புத்தன்மையை வெறும் தோற்றத்தால் மட்டும் ஏற்படுத்தாமல் புத்திசாலித்தனத்தாலும் இவர்கள் மற்றவர்களை ஈர்க்க முடியும். அனைவரும் இவர்களை ரசிக்கும் விதமாக, இவர்களை பாராட்டக்கூடிய விதமாக இவர்கள் நடந்து கொள்வார்கள். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் என்பது இங்கு ஜீவனாதிபதி, வெற்றி ஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். அதிலும் செவ்வாய் சுக்கிரனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்த பிறகு பாக்யாதிபதியின் நட்சத்திரத்தில் வந்த பிறகு இவர்களுக்கு பாக்கியம் என்பது ஏற்படும். குறிப்பாக சுக்கிரன் என்பது இங்கு நான்காம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதனால் வீடு, வாகனம், மனை போன்ற விஷயங்கள் வாங்குவது, அதில் அபிவிருத்தி பெறுவது, வாஸ்து பூஜைகள் செய்வது, மேலும் ஒரு ஃபேஸ் லிஃப்ட் இன்டீரியர் டெக்கரேஷன் செய்து நமது வீட்டை, அதன் பொலிவை, நமது அலுவலகத்தை, அந்த கலை நயத்தை அனைவரும் பாராட்டி நம்மளை மெச்சுவது போல், நம்மளை மேலும் பலவிதமான ஒர்க் ஆர்டர்ஸ் கொடுப்பது போல் ஒரு அட்ராக்ஷனை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கிறது.
இரண்டாம் வீட்டில் ராகு என்பதுதான் உங்களுடைய அடுத்த கேள்வி. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியவில்லை, வாக்குஸ்தானத்தில் சர்ப்பம் என்றுதானே கேட்பதற்கு தயாராக இருக்கிறீர்கள். ஒரு பக்கம் சனி, ஒரு பக்கம் செவ்வாய் என்ற பாபகர்த்திரி யோகத்தில் ராகு அடைபடுவதனால் இதன் தீமையான பலன்கள் என்பது முழுவதுமாக கட்டுப்படுகிறது. வெற்றி ஸ்தானாதிபதி ஆட்சி, புத்தி ஸ்தானாதிபதி புதன் ஆட்சி, கேது குருவின் பார்வையில் லாபஸ்தானத்துக்கு ஜீவனத்துக்கு குருவின் பார்வை, அதாவது 10ஆம் வீட்டுக்கு குருவின் பார்வை, ஜீவனாதிபதி சொந்த வீட்டின் பார்வை, அனைத்து விதங்களிலும் இந்த வக்கர சனி பூரணமான அனுகூல பலன்களை கும்பராசி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. நவம்பர் 15ஆம் தேதி வரை சிறகடித்து பறப்பதற்கு தயாராக இருங்கள். முழுவதுமாக இந்த சந்தர்ப்பத்தை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள், வெற்றி. மீனராசிக்கு பலன் சொல்வதற்கு இப்பொழுது நாம் எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட 1.5 வருட காலமாக, அதாவது இந்த ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு இவர்களது துயரங்கள் என்னவென்பதை இவர்களால் வெளியே சொல்ல முடியவில்லை. ஏராளமான நபர்கள் கடனை வாங்கி கொண்டு, கடனை இப்பொழுது ஏன் வாங்கினோம், வாங்கின பணம் எங்கே போனது, எதற்காக செலவு செய்தோம், எவ்வாறு கடனை அடைப்பது, சரி இந்த கடனை அடைப்பதற்கு ஒரு விஷயத்தை, ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்கலாம் என்றால் 100 ரூபாய் மதிப்புக்குண்டான விஷயத்தை வெறும் 50 ரூபாய்க்குத்தான் கேட்கிறார்களே, என்ன செய்வது என்று ஒரு விதத்தில் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்பது இப்பொழுது படிப்படியாக வருகிறது. ஏழரை சனி என்பது 12ஆம் இடத்தில் வந்து இவர்களுக்கு உடல் உபாதைகள் என்று சொல்லக்கூடிய வியாதிகள், குறிப்பாக பாதங்கள், கால்கள், முழங்காலில் தீராத வலி என்பதை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. வயதை அனுசரித்து இந்த பலன் என்பது மீனராசிக்காரர்களுக்கு நடக்கிறது. இரவு நேரங்களில் தூக்கம் இல்லாமல் தவிக்கிறார்கள், குழப்பிக் கொள்கிறார்கள். வெளிநாட்டுக்கு சென்று உள்நாட்டையும் விட்டுவிட்டோம், வெளிநாட்டிலும் வந்து மாட்டிக்கொண்டோம் என்று வெளியே சொல்ல முடியாத ஒரு பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய இந்த சனியின் பாதிப்பு வக்கர சனியாக மாறி ஜூன் மாதம் 29 முதல் எதிர்மறையான பலன்களை கொடுத்த இதே சனி பகவான் நவம்பர் மாதம் 15 வரை நேர்மறையான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இதனால் இவர்களது துயரங்கள் மற்றும் இவர்களது சோகங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி என்பது கிடைக்கும். ராசியில் ராகு வரக்கூடிய அனைத்து விஷயங்களும் கடைசி நேரத்தில் தடைபடுகிறதே என்பதுதான் உங்களுடைய அடுத்த கேள்வி. ஒரு பக்கம் செவ்வாய், ஒரு பக்கம் சனி. ராகு என்ற கிரகம் பாபகர்த்திரி யோகத்தில் அடைபட்டு விட்டது. தீமையான பலன்கள் ஆனி மாதத்தில் ராகுவால் இல்லை.
ஏழாம் வீட்டில் கேது. கணவன் மனைவி உறவில் பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் என்று போய்விட்டோம் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு குரு பார்வை. கேது என்ற கிரகத்தின் தீய பலன்கள் கட்டுப்படுகிறது. பணம் வரவில்லை, எவ்வாறு பணத்தை திருப்பி கொடுப்பது, கடனை அடைப்பது என்பதுதான் உங்களது கேள்வி. தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் ஆட்சி ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரை. பிறகு ஆனி மாதத்தின் கடைசி 3 நாட்கள் செவ்வாய் 3ஆம் வீட்டுக்கு போனாலும் குருமங்கள யோகம் மட்டுமல்லாமல் தர்ம கர்மாதிபதி யோகமாகவும் மாறுகிறது. ஏனென்றால் மீனத்துக்கு இந்த 2 கிரகங்களுமே பாக்யாதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் வந்து சொந்த வீட்டையும் பார்க்கிறது. பணம் என்பது இவர்களுக்கு வரும். அதனால் இதனை புத்திசாலித்தனமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். சுகஸ்தானாதிபதி ஆட்சி. இவர்களுக்கு கம்ஃபர்ட், லக்ஸரி, வீடு, வாகனம், மனை போன்ற விஷயங்களில் கம்ஃபர்ட் என்பது ஏற்படும். சுக்கிரன் என்பது இங்கு வெற்றி ஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி சேர்க்கை. பிறகு வெற்றி ஸ்தானாதிபதி பஞ்சமத்துக்கு வந்து 11ஆம் வீட்டு லாபத்தை பார்க்கவிருப்பதனால் இவர்களுக்கு வெற்றி என்பது இவரவர் துறைகளில் ஏற்படும். புத்திசாலித்தனமாக புதிது புதிதாக யோசனைகள் வரும். இதனால் இவர்களது குரல் பொதுத்தளத்தில் அங்கீகரிக்கப்படும், கௌரவிக்கப்படுவார்கள். இழந்த செல்வாக்கையும் சொல்வாக்கையும் இவர்கள் பெறுவார்கள். 6ஆம் வீட்டின் அதிபதி சூரியன் 4ஆம் வீட்டுக்கு வந்தாலும் கேந்திர பலம் பெறுகிறது சூரியன் என்ற கிரகம். இதனால் இவர்களது வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும், இவர்களது மாத்தூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் ஒரு அபிவிருத்தி என்பது ஏற்படும். மீனராசிக்காரர்கள் இழந்த விஷயங்களை படிப்படியாக பெறக்கூடிய காலகட்டம். ஏழரை சனியில் இந்த வக்கர சனி என்பது ஒரு பாலைவனத்தில் நாம் செல்லும் பொழுது நமக்கு ஒரு நந்தவனம் கிடைத்தால் எவ்வாறு ஒரு திருப்தி என்பது ஏற்படுமோ அது போன்ற ஒரு காலகட்டம். இதனை பிரமாதமாக உபயோகித்து கொண்டு நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்குள் கிட்டத்தட்ட 140 நாட்கள் நடக்க வேண்டிய அனைத்து விஷயங்களையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளுங்கள். தேவைப்பட்டால் மகாவிஷ்ணு வழிபாடு, சனிக்கிழமைகளில் நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது உங்களுக்கு ஒரு மேன்மையை ஏற்படுத்தும். நண்பர்களே, நாம் ஜோதிட பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் நுணுக்கமாக கிரக நிலைகளையும் எடுத்து சொல்வது என்பது உயர்நிலையில் ஒரு புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் எங்களது நிகழ்ச்சியின் மைய நோக்கம். ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இது ஒரு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். உங்களது நட்புகளுக்கும் உறவுகளுக்கும் இந்த பதிவை நீங்கள் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. நன்றி.